பாடல் திருமந்திரத்தில் ஆறாவது தந்திரம், ஒன்பதாவது தலைப்பு தவ வேடம், பாடல் எண் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி இரண்டு. தலைப்பில் இது இரண்டாவது பாடல். போன தலைப்பில் தவ வேடம் அப்படின்றத வச்சு விளக்கம் பார்த்துருந்தோம். ஸோ கர்ம யோகத்தில் இருப்பவர்களுக்கும் உண்மையான தவசிகளுக்கும் உண்டான இரண்டு விளக்கம் பார்த்தோம். ஸோ இந்த பாடல் தவசிகளுக்கான ஒரு பாடலாக கொடுத்துருக்காரு. இது கர்ம யோகத்தில் இருப்பவர்களுக்கும் பொருந்தும், கொஞ்சம் பொருந்தும், அதற்கேற்ற பாடல் தான். முதலடியில் பூதி அணிவது சாதனம் ஆதியில், இது முதலடி. பூதி என்றாலே இந்த இடத்துல விபூதி என்றுதான் பெயர் இந்த இடத்துல. அது என்ன விபூதி பூதி அப்படின்னு ரெண்டு வார்த்தையாக கொடுத்துருக்காரு இந்த இடத்துல. ஸோ விபூதி என்று சொல்லப்படுவது என்னென்னா, அதுக்கு அடுத்த பாடலை திருநீறு அப்படின்னு தலைப்பே கொடுத்துருக்காரு இந்த இடத்துல. ஸோ திருநீறு தான் விபூதி, எல்லாருக்கும் தெரியும் இந்த இடத்துல. இந்த திருநீரை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னே கொடுத்துருக்காரு அடுத்த தலைப்பில் வரக்கூடிய பாடல்களில். ஏன்னா இப்போ நமக்கு எல்லாமே பசுஞ்சாண விபூதி தான் சுத்தமான விபூதி அப்படின்னே கொஞ்சம் மனசில் வந்து பதிய வைக்கப்பட்டிருக்கு. பல பேர் பசுஞ்சாண விபூதி, தூய விபூதி அப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது பசுஞ்சாண விபூதி என்பது இந்த பாடலில் சொல்லப்பட்டபடி அந்த விபூதி கிடையாது. ஸோ உண்மையான விபூதி என்று சொல்லப்படுவது எப்படி செய்கிறது அப்படின்னா, அத்தி மரம், அரச மரம், ஆலமரம், இந்த மூன்று மரங்களினால் எரிக்கப்பட்ட அந்த சாம்பல் தான் தூய்மையான விபூதி அப்படின்னு அடுத்த தலைப்பில் இருக்குது பாடல், அதிலே சொல்லுவார் இந்த இடத்துல. ஸோ அதுதான் இந்த இடத்துல விபூதி. அந்த விபூதி அணிவது சாதனம் ஆதியில் அப்படிங்கிற விபூதி நம்ம நெத்தியில் பூசிக்கிறது ஒரு சாதனமாக இங்கே இருக்கின்ற, சாதனம்னா கருவி, இந்த இடத்துல கருவியாக இருக்கின்றது. எப்பையிலிருந்து? ஆதியிலே அப்படிங்கிறார். ஆதினா எப்போ? இந்த உலகம் எப்பொழுது படைக்கப்பட்டதோ அன்றிலிருந்தே இன்று வரைக்கே விபூதி வந்து ஒரு கருவியாக இந்த இடத்தில் இருக்கின்றது அப்படிங்கிறார். ஸோ என்ன மாதிரி கருவி அது எப்படி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம நால்வர்கள் வரலாறுல நிறைய பார்க்கலாம். அறுபத்தி மூணு நாயன்மாரில் கூட ஒருத்தர் இருக்கார், விபூதி இல்லாமல் இருக்கவே மாட்டார். நெத்தி ஃபுல்லாக நெத்தியில் விபூதி அணிஞ்சவங்களெல்லாம் சிவமாகவே பார்க்க ஆரம்பிப்பார் இந்த இடத்துல. ஸோ அவங்க பார்த்தோம்னா எப்பேற்பட்ட நோய்கள் வியாதிகள் இருந்தாலும் சரி, இந்த இடத்துல விபூதி எடுத்து உப்புசி விட்டு நமச்சிவாயே அப்படின்னு சொல்லுவாங்க, உடனே சரியாக போயிடுது இந்த இடத்துல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கருவியாக பயன்படுது. இதே நம்ம வந்து அந்த விபூதி எடுத்து நம்ம அடுத்தவங்களுக்கு பூசி விட்டு அதே நமச்சிவாய சொன்னால் விபூதி போகுதா அப்படின்னு கேட்டால் போகலை. ஏன் போகலை அப்படின்னா, விபூதியை எப்படி பயன்படுத்தணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நமக்கு தெரியலை. அதுதான் காரணம். ஒரு கார் இருக்குது, காரை ஓட்ட தெரிஞ்சவங்களால தான் அதை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக முடியும். ஓட்ட தெரியாதவங்களால கண்ணால் பார்க்க முடியும், ஆனால் கொண்டு போக முடியாது இல்லையா? அந்த மாதிரி விபூதி என்ற ஒரு கருவியை பயன்படுத்த தெரிந்தவர்கள் ஞானிகளாக இங்கே இருக்கின்றார்கள். ஸோ நம்மளாலேயும் கூட அதை அவங்க கற்றுக்க முடியும்னா அப்போ நம்மளாலேயும் கற்றுக்க முடியும் இந்த இடத்துல. பட் கற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றோம் என்பதுதான் இங்கே உண்மை ஒன்று. அடுத்து என்ன சொல்கிறாரு? காது அணி தாம்பிரம் குண்டலம் கண்டிகை, இது ரெண்டாவது அடியில் சொல்கிறாரு. ஸோ காது அணி அப்படிங்கிறார். ஸோ காதுகளில் அணிந்திருப்பது என்ன அணிஞ்சிருக்கணுமா அவங்க தவசிகள்? தாம்பிரம் குண்டலம் கண்டிகை அப்படிங்கிறார் இந்த இடத்துல. ஸோ குண்டலம் அப்படின்னா இந்த இன்றைக்கும் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம திருவாவடுதுறை ஆதீனம், தருமபுரம் ஆதீனம், பல ஆதீன மடங்கள் எல்லாம் போய் பார்த்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய குருமார்கள், அங்கே கீழே இருக்கக்கூடிய தம்பிரான்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காதில் வந்து ஒரு வளையம் ஒன்று அணிஞ்சிருப்பாங்க இந்த இடத்துல. செப்பு, தாம்பிரம்னா இந்த இடத்துல செப்பு, செம்பு, இந்த இடத்துல செம்பினால் இருந்த ஒரு வளையம் வந்து காதில் அணிஞ்சிருப்பாங்க இந்த இடத்துல. இன்றைக்கும் இருக்குது. இதையும் அவர்கள் ஒரு கருவியாகத்தான் இந்த இடத்துல அணிஞ்சிருக்காங்க. அது ஒன்று. கழுத்தில் வந்து கண்டிகை அப்படின்றது, கண்டிகைன்னா கழுத்தில் இருக்க அணிஞ்சிருக்கக்கூடிய ஒரு மணி. எது அணிஞ்சிருக்காங்க இந்த இடத்துல கழுத்தில் அப்படின்னா ருத்ராட்ச மாலை, துளசி மாலை, இப்படி வேறு சில மணிகள் கூட, தா தாமரை விதை மாலை, சபரிமலைக்கெலாம் யாத்திரைக்கு போகிறவங்க போடுறாங்க இல்லையா மாலை, இந்த மாலை, இதெல்லாம் வந்து இவங்க அணிஞ்சிருக்காங்க இந்த இடத்துல, அணிந்திருக்க வேண்டும் அப்படின்ட்டு இருக்காரு. இப்போ இதை கூட எப்படி சும்மா தான் அணிஞ்சிருக்காங்களான்னு கேட்டால் இல்லை, அதை கூட அவர்கள் கருவியாக இந்த இடத்தில் பயன்படுத்தினார்கள். நாமும் சும்மா பேருக்கு தான் கழுத்தில் போட்டிருக்கமே தவிர்த்து அதை எப்படி பயன்படுத்துறதுன்றது நமக்கும் இன்னும் தெரியல. பட் காதில் அணிந்திருக்கக்கூடிய இந்த குண்டலம் வந்து பார்த்தோம்னா அறிவை குறிக்கும், ஞானத்தை குறிக்கும். இதை எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, இப்போது நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன் நம்ம வகுப்பில், பல யாராவது ஏதாவது ஒரு கேள்வி நம்மக்கிட்ட கேட்பாங்க, அதற்கான பதில் வந்து நமக்கு தெரியாது. இந்த இடத்துல எங்கேயும் படிச்சிருக்க மாட்டோம், யாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் கேட்ட அந்த வினாடி திடீர்னு நமக்குள்ளே இருந்து ஒரு உள்ளுணர்வு வந்து பதில் சொல்லி கொடுக்கும். இந்த இடத்துல சரியாகவும் இருக்கும் பல நேரங்களில். கண்டிப்பாக நிச்சயமாக இந்த அனுபவம் எப்பயாவது எல்லாத்துக்குமே இருக்கும் இந்த இடத்துல. ஸோ அதுபோல் ஞானிகள்கிட்ட போய் யாராவது கேள்வி கேட்டாங்க அப்படின்னா ஒரு வினாடி அவர்கள் சிந்தித்தாலே அந்த சிந்தனையில் அவர்களுக்கு அதுக்கான பதில் வந்து கிடைக்கும். வழக்கமாக பாருங்கள், ஞானிகிட்ட தான் போய் ஒரு குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே போய் பாதி பேர் போய் கேள்வி கேட்பாங்க இந்த இடத்துல. அவர் எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு தான் திறந்து போய் உட்காந்துட்டு இருக்கார்.
அவர்கிட்ட போயிட்டு எனக்கு வேலை வேணும், திருமணம் ஆகலை, குழந்தை இல்லை, அப்படி இப்படின்னு சொல்லி போய் கேட்டால் இந்த இடத்துல எல்லாத்துக்கும் அவர் பதில் சொல்லுவார். இந்த இடத்துல திருமணம் ஆகாமல் பிரம்மச்சாரியாக துறவியாக இருப்பவர்கள் இருந்தவர்கள் கூட இதற்கெல்லாம் எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறாங்க இந்த இடத்துல. வழக்கமாக ஒன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் பிரச்சனைகள்லாம் இன்னொரு குடும்பத்தில் இருக்கவர்கிட்ட தானே போய் கேள்வி கேட்கணும், அவர் தானே அனுபவசா இருப்பார். ஆனால் இந்த இடத்துல துறவிகள்கிட்ட தான் அவரும் பதில் கொடுக்குறாங்க இந்த இடத்துல, இல்லைங்களா? இதெல்லாம் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா அவர்கள் தங்களிடம் இருக்கக்கூடிய, ஐயா கொஞ்சம் மியூட் போட்டுக்கோங்க ஐயா, தங்களிடம் இருக்கக்கூடிய அந்த அறிவினால் ஞானத்தினால் அதை கொடுக்குறாங்க. எங்கேருந்து அந்த அறிவு ஞானம் வந்துச்சு அப்படின்னா அவங்கள அணிந்திருக்கக்கூடிய குண்டலம் வந்து அந்த அறிவை வந்து தூண்டி விடுகிறது. ஏன்னா காதிற்கும் அறிவிற்கும் தொடர்பு உண்டு. அதனால தான் குழந்தை பிறந்தவொடனே பார்த்தோன்னா நம்ம காதில் வந்து அந்த காது குத்துதல் நிகழ்வு எல்லாமே நடத்துகிறோம் இந்த இடத்துல. இது ஒன்று. அதே போல் கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய அந்த மணிகளும் அதுதான், இந்த ருத்ராட்சம் இதெல்லாம் கூட அணிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாரு. அதுவும் த செப்பினால் அப்படிங்கிறார். அப்போ நம்ம இப்போ ருத்ராட்ச மாலை இதெல்லாம் கழுத்தில் போடுறோம். எதில் அணிஞ்சு போடுறோம்? இந்த இடத்துல வெள்ளியில் தங்கத்தில் கோர்த்து தான் இந்த இடத்துல கழுத்தில் அணியிறோம். ஆனால் அவர் என்ன சொல்கிறார் இந்த இடத்துல? செப்பினால் அப்படிங்கிறார். செம்புனால தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அடுத்தது ஓதி அவர்க்கும் உருத்திர சாதனம் அப்படிங்கிறார். ஓதி அவருக்கும்னா, ஓதி அப்படின்னா இந்த இடத்துல ஓதுதல், மந்திரங்களை ஓதுகின்ற அவருக்கும் அப்படிங்கிறாரு. யார் இந்த இடத்துல மந்திரம் ஓதுற அவருக்கும்? மேலே இருக்கக்கூடிய விபூதி அணிஞ்சிருக்கணும் முதல்ல, காதில் செப்பினால் அணிந்திருக்கக்கூடிய குண்ண காது வளையம் அணிஞ்சிருக்கணும், கழுத்தில் ஒரு மாலை அணிஞ்சிருக்கணும். இவர்கள் தான் முதலில் மந்திரம் ஓதக்கூடிய தவசிகள் அப்படிங்கிறார். அது அந்த தகுதி முதல்ல மந்திரம் ஓதுறதுக்கான தகுதி அப்போ தான் வருது அப்படிங்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு? உருத்திர சாதனம் அப்படிங்கிறாரு. உருத்திர அப்படின்னா இந்த இடத்துல உருத்ராத்திர உருத்ராட்ச மாலை தான் சொல்கிறாரு இந்த இடத்துல. கழுத்தில் அணிஞ்சிருக்க மணி மாலை வேறு, ஆனால் அதே நேரத்தில் கையில் அணிந்திருக்கக்கூடிய மணி மாலை, கையிலனா அணிஞ்சிருக்கிறதுல கையில் வச்சிருக்கிறது. நம்ம ஜபம் பண்ணுவோம் இல்லையா, வழக்கமாக நூற்றி எட்டு மணியை கொண்டு இது கையில் வச்சு நம்ம அப்படியே ஜபம் செய்துக்கிட்டே இருப்போம், ஓம் நமச்சிவாய மந்திரமும். பல பேருக்கு அந்த அனுபவம் இருக்கும். இதில் பல பேர் என்ன ஒரு சின்ன தவறு பண்ணுவாங்கன்னா, கழுத்தில் மாலை அணிஞ்சிருப்பாங்க, அந்த மாலையை அப்படியே கழுத்துலேருந்து கலட்டுவாங்க, கையில் வச்சு ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, திருப்பி அதே மாலையை கழுத்திலே போட்டுக்குவாங்க இந்த இடத்துல. இது பல பேர் செய்கிறாங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் தவறான ஒரு செயல் இந்த இடத்துல. கழுத்தில் அணிவதற்கு தனியாக மாலையும் கையில் ஜபம் செய்வதற்கு தனியாக மாலையும் வைத்திருக்க வேண்டும் என்பது ஒரு விதி. இல்லை என்கிட்ட ஒரு மாலை தான் இருக்குது, ரெண்டாவது மாலை இல்லை, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால், அப்போ கழுத்துலேருந்து அணிஞ்சிருக்க மாலையை எடுத்து கையில் வச்சு ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது அந்த மாலையை தண்ணியில் அலசிட்டு தான் ஜெபிக்கவே ஆரம்பிக்கணும் இந்த இடத்துல. ஒன்று, ஜெபிச்சாச்சா, ஜெபித்த பின்பாக மீண்டும் அதை தண்ணீரில் அலசிய பின்புதான் அதை கழுத்தில் அணிய வேண்டும் என்பதெல்லாம் விதியாகவே இந்த இடத்துல இருக்குது. பலருக்கு இது தெரியறதில்லை.
ஸோ இப்படி கையில் வச்சிருக்க ருத்ராட்ச சாதனத்தை அவங்க ஜெபிப்பதற்காக அவர்கள் கையில் வைத்திருப்பார்கள். இது மூணாவது அடியில் சொல்கிறார். நாலாவது அடியில் தீதியில் சிவயோகி சாதனம் தேரிலே அப்படிங்கிறார். தீதியில் சிவயோகிங்கிறார். இது மேலே சொன்னப்பட்ட மூணு அடிகளையுமே இந்த இடத்துல தீமை இல்லாமல் சொல்கிறார். தீதியில் அப்படிங்கிறார். ஸோ தீமை இல்லாமல் இல்லாத சிவயோகிங்கிறாரு. சிவயோகினா உண்மையான சிவயோகத்தை செய்கின்றவர்கள். சிவயோகம்னா என்ன? இந்த இடத்துல அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர்கள், அறிவை வெளிப்படுத்தக்கூடியவர்கள், ஞானத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். அப்போ என்ன ஆயிடுச்சு, அவங்க மேலே இருக்கக்கூடிய பயன்படுத்துகின்ற கருவிகள் இருக்கு இல்லையா, இந்த கருவிகள் எல்லாத்தையும் வச்சியா அவர்கள் சரியாக பயன்படுத்தும் போது அவர்கள் அன்பை உணர்ந்து கொள்கின்றார்கள். இந்த இடத்துல அறிவை உணர்ந்து கொள்கிறார்கள். அறி அருளை அதிகமாக பெற்றுக்கொண்டு இதை அடுத்தவர்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஆற்றலையும் வைத்திருக்கிறார்கள். அதான் சாதனம் தேரிலே அப்படிங்கிறாரு. தேரிலே என்ன, தேறுதல் அப்படின்னா தெளித்த தெளிதல்னு பொருள் இந்த இடத்துல. தெளிதல்னா இப்போ நம்ம பேச்சுவாக்கில் சொல்லுவோம் இல்லையா, தேர்ச்சி பெற்று விட்டாயா, பள்ளி மாணவர்கள்ட்ட கேட்ப சொல்கிறோம் இல்லையா, பாஸ் ஆகிட்டாரான்னா தேர்ச்சி பெற்று விட்டாரா அந்த வகுப்பில் அப்படிங்கிற இல்லையா. அப்போ அவரும் தேர்ச்சி பெற்று விட்டார்னா என்ன பொருள், முழுமை பெற்று விட்டார் அப்படின்னு பொருள். ஸோ பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர் தேர்ச்சி பெற்றுட்டார்னா அடுத்து பதினோராம் வகுப்புக்கு போக போகிறாரு, தேர்வில் தேர்ச்சி பெற்றுட்டார். அப்போ இவ்வளோ கருவிகளையும் வைத்துக்கொண்டு அவர் இந்த இடத்துல சிவயோகியாகி தீமிதில் அப்படிங்கிறார். ஸோ தீமை இல்லாத ஒரு நிலையில் நன்மை மட்டுமே கொடுக்கக்கூடிய அன்பு, அருள், அறிவு இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய இடத்தில் அவர் தேர்ச்சி பெற்று முழுமை பெற்ற தவ யோகியாக அங்கு நிற்கின்றார். ஸோ இதான் அந்த பா நாலாவது அடிக்கான பொருள். ஸோ நாலு அடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, ஒரு தவ யோகியானவர் எப்படி இருப்பார் எனில், அவர் விபூதி அணிந்திருப்பார். அந்த விபூதியை கருவியாக பயன்படுத்தக்கூடியதாக க கருவியாக பயன்படுத்த அவர் தெரிந்து வைத்திருப்பார். காதில் இந்த இடத்துல செ செப்பினால் செய்த ஒரு குண்டலத்தை இதை அணிந்திருப்பார். இந்த இடத்துல கழுத்தில் ஒரு மணியை மாலையை அணிந்திருப்பார். கையில் ஜபம் செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ருத்ராட்சத்தையும் இல்லை வேறு ஏதேனும் மாலையும் அவர் அதை வைத்திருப்பார். இதை அவர்கள் கருவியாகவும் பயன்படுத்துவார்கள் இந்த இடத்துல. இது எல்லாமே அவங்க பயன்படுத்தி தீமைக்கு என்று எதையும் பயன்படுத்துவது இல்லை. ஒரு நன்மைக்கு அணு அளவும் தீமை இன்னொரு ஜீவராசிக்கு இருந்தாலும், ஒரு புல்லிற்கு தீமை இருந்தாலும் அதை அவர்கள் பயன்படுத்த மாட்டார்கள். இந்த இடத்துல உலகிற்கு நன்மையாற்காக மட்டுமே, தீமையை விரட்டுவதற்காக மட்டுமே இதை பயன்படுத்துவார்கள். இதை கருவியாக பயன்படுத்தி பயன்படுத்தின அந்த சிவயோகியர்கள் அன்பு, அருள், அறிவு இதில் முற்று பெற்ற நிலையில் தேர்ச்சி பெற்றவர்களாக தெளிவு பெற்ற நிலையில் அவர்கள் இருப்பார்கள். ஏன்னா தேரே தேர்தல்னா தெளிவு அப்படின்னு பொருள் இருக்குது இந்த இடத்துல. ஸோ தெளிவுனா அதில் மு முழுமையான அறிவை பெற்றவர்களாகவும் உச்சத்தில் இருப்பவர்களாகவும் இருப்பார்கள். இதுதான் இந்த பாடலுடைய கருத்து. அப்போ அடுத்து கேள்வி கேட்கலாம், இது தவசிகளுக்கு மட்டும்தான் பொருந்துமா அப்படின்னா இல்லை, கர்ம யோகத்தில் இருப்பவர்களுக்கு கூட இது பொருந்தும் இந்த இடத்துல. அது இப்போ அவங்க பயன்படுத்த தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அப்போ ஆரம்ப நிலையில் அவர்களும் சும்மா தானே கழுத்தில் அணிஞ்சிருப்பாங்க. இந்த இடத்துல தவயோகிகளாக முற்றுப்பெற்ற நிலைக்கு செல்வதற்கு முன்பாக ஆரம்ப நிலையில் என்ன பண்ணியிருப்பாங்க, அவர்களுக்கு ஒரு குருவானவரோ இல்லை யாராவது சொன்னதுக்கப்புறம் தானே அதை அவங்க அணிஞ்சிருப்பாங்க அந்த மாலை எல்லாத்தையும். அதனால் நாம் கூட இதையெல்லாம் அணியலாம். இந்த இடத்துல அணிந்து கொண்டு இந்த மந்திரத்தை ஜெபிக்கும் பொழுது அதன் பலனாக இந்த அன்பு, அருள், அறிவு இதெல்லாம் நமக்கு கூட கிடைக்கும். என்ன ஒரு வித்தியாசம்னா, அவர்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறை சிந்தனையிலே அந்த ஜெபத்தை செய்வார்கள். நான் செய்கின்றேன் என்ற உணர்வு இல்லாமல் ஆயிரக்கணக்கான முறை, மணிக்கணக்கான முறை ஜெபம் செய்து கொண்டே இருப்பார்கள். மனுஷங்க கிட்ட என்ன பிரச்சனைனா, ஜெபம் செஞ்சுட்டு நான் டெய்லி பூஜை செய்கிறேன், நான் டெய்லி ஜெபம் செய்கிறேன் அப்படின்ற ஒரு எண்ணம் மனிதர்களிடம் கொஞ்சம் பதிஞ்சிருக்கும். யாரையாவது பார்க்கும்போது நான் டெய்லி காலைல ஜெபம் செய்யாமல் வெளியில் போக மாட்டேன் பற்றி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வழக்காக சொல்லுவாங்க. சொல்கிறதெல்லாம் கூட அகங்காரம் தான் இந்த இடத்துல. அது நமக்கும் இறைவனுக்கும் மட்டும் தெரிந்தால் போதும். நாம் ஜபம் செய்வது, பூஜை செய்வதெல்லாம் அடுத்தவங்ககிட்ட தெரிஞ்சுக்கணும், அடுத்தவங்கள்ட்ட சொல்லி நமக்கு என்ன ஆக போகுது, அது மேற்கொண்டு அகங்காரத்தை தான் உண்டு பண்ணும். அதில் சொல்லாமல் செய்வது இந்த இடத்துல சிறப்பு. இதான் அந்த பாடலுடைய கருத்து. அடுத்த பாடல் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூன்று. நான் மேற்கொண்டு ஒரு கருத்தை கூட இந்த பாடலில் சொல்லலாம், கர்மயோகத்திற்கு பொருந்துதல் இந்த இடத்துல. அக்காலத்தினுடைய புராண கதைகளில் பார்த்தோம்னா பெண்கள்லாம் கூட சில பேர், அதாவது முனிவர்களுக்கு தவசிகள்லாம் இது போல் இருக்காங்க. தவசிகளுடைய பத்தினிகளான முனிவர்கள் கூட பார்த்தோம் அப்படின்னா பல நேரத்தில் அவங்களாம் கர்மயோகத்தில் தான் இருக்கிறாங்க இந்த இடத்துல. தவசி இந்த இடத்துல யோகியாக இருக்கார் இந்த இடத்துல. அவங்க கூட பார்த்தோம்னா இதெல்லாம் கர்மயோகத்தை பயன்படுத்தி தான் அவங்க தங்களுடைய வாழ்க்கை முறையை அமைச்சிக்கிறாங்க. ஆனால் அவர்களும் இதை கருவியாக பயன்படுத்தி என்ன பண்ணியிருக்காங்க, தமக்கு வருகின்ற தீமைகளிலிருந்து தான் அவங்க விடுபட்டிருக்காங்க. பல அதிசயங்களை அவர்கள் செய்திருக்கின்றார்கள் இந்த இடத்துல. ஸோ கர்மயோகத்தில் இருப்பவர்களாலும் இதனை செய்ய முடியும். தவசிகள் மட்டும்தான் செய்ய முடியும் இல்லை, நம்மாலும் கர்மயோகத்தில் இருப்பவர்களாலும் இதனை செய்ய முடியும். ஒன்றே ஒன்று, இதில் அணிஞ்சிக்கிறது அணிஞ்சிக்கிறது ஒன்று, இரண்டாவது பெருமைக்காக அணிந்து கொள்ளாமல் இறைவனுக்காக அணிந்து கொள்ள வேண்டும் என்பது ஒன்று. அகங்காரம் இல்லாமல் ஆணவம் இல்லாமல் இந்த மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும் என்பதுதான் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான கருத்து.